வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இதுவரை எண்ணம் எங்கிருந்து தோன்றுகின்றது என்ற தலைப்பிலே நமது வேதாத்திரிய தத்துவங்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை ஆய்ந்து கருத்தாய்வு செய்த கமலவாணி அம்மா அவர்களுக்கு நன்றி. அவர்கள் இந்த எண்ணம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஆய்வு செய்தாலும் அதற்கு தொடர்பான வேதாத்திரிய தத்துவங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து அதை எடுத்து கூறிய விதம் இது தெளிவாக புரியக்கூடிய அளவில் அவர்கள் கொடுத்தார்கள் என்பதை காட்டுகிறது. வேதாத்திரிய ஆசிரியர்கள் இப்படி வேதாத்திரிய தத்துவங்களில் அனைத்து தத்துவங்களையும் தெரிந்து கொண்டு அதை எங்கெங்கு பொருத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு பொருத்தி சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் அந்த தத்துவங்கள் முழுமை பெறுகிறது என்பது நமது அனுபவமாக இருக்கிறது. அதற்கு முதலில் நன்றி கூறிக்கொள்வோம். அவர்கள் தொடங்கும் பொழுதே பழக்கம் விளக்கம், பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் உள்ள போராட்டம், இதை பற்றி அந்த தத்துவத்தில் தான் ஆரம்பித்தார்கள். இதுதான் இன்றைய ஆன்மீகத்திற்குள்ளாக வந்து பயணித்து கொண்டிருப்பவர்களுடைய ஒரு குழப்ப நிலை. இப்போ ஆன்மீகத்துக்கே வரவில்லை என்று சொன்னால் அவர்கள் புற வாழ்க்கையில் சமுதாயத்தினுடைய வாழ்க்கையோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எது நன்மை தீமை என்பதற்கான காரணம் தெரியவில்லை என்று சொன்னாலும் நாம் சமுதாயத்தோடு ஒட்டி வாழ்கிறோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழப்பமில்லாத நிலை இருக்கிறது. ஆனால் இங்கு ஓரளவுக்கு aanmeegam என்று வந்த பிறகு, அதுவும் ஞானத்தின் பாதையில் வந்தவர்களுக்கு புதிதாக விளக்கம் என்பது கிடைக்கும் பொழுது இந்த பழக்கத்துக்கும் விளக்கத்துக்குமான ஒரு போராட்டம் நிகழ்கிறது. இந்த இடத்தில் விளக்கம் வெற்றி பெற்றால்தான் அவர் ஆன்மீகத்தில் நீடிக்க முடியும்.
அப்படி வெற்றி பெறாமல் அந்த பழக்கத்தின் விளக்கத்தின் அந்த போராட்டத்திலேயே இருந்து கொண்டிருந்தால் அது மீண்டும் நம்மை அந்த பழக்கத்திற்கு தள்ளிவிடும் என்பதுதான் இதுவரை இருக்கக்கூடிய அனுபவமாக இருக்கிறது. சரி, இப்போ அந்த பழக்கம் என்பதும் ஒரு எண்ணம் தானே, விளக்கம் என்பதும் ஒரு எண்ணம் தானே. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ அதிகமாக பழக்கம் வெற்றி பெறுவதற்கு காரணம் அது அதிகமாக நம்மிடம் பதிவாகி இருக்கக்கூடியது என்பதுதான் உண்மை. விளக்கம் என்பது சமீப காலமாக கிடைத்தது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது பழக்கம்தான் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு செல்கிறது, இது இயல்பு. ஆனால் நாம் அறிவை கொண்டு சிந்தித்து ஒரு விழிப்புணர்வோடு செயல்படும் பொழுது அங்கு விளக்கத்தின்படி வாழ முடியும். இந்த இடத்திற்குத்தான் விழிப்பு நிலை தேவை என்பது முக்கியமான தேவையாக மாறுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த தலைப்பை எப்பொழுது சிந்தித்தால் அது உண்மையான சிந்தனையாக மாறும் என்று சொன்னால், ஆழ்ந்து thavam செய்துவிட்டு சிந்திக்கும் பொழுதுதான் இது நடைமுறைக்கு சாத்தியமாக மாறும். அதனால் இந்த எண்ணம் ஆராய்தல் தலைப்பு என்பதே maharishi அவர்கள் நன்கு துரியதவம் இயற்றிய பிறகுதான் அதை செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். இப்போது நம்ம maharishi இந்த தத்துவங்களை எல்லாம் எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, தற்சோதனை அகத்தாய்வு என்ற இடத்தில் தான் கொடுக்கிறார்கள். அதற்கு முன் ஆக்கினை துரியம் thavam செய்ய நமக்கு பழக்கி விடுகிறார்கள். அதன் பிறகுதான் இதை கொடுக்கிறார்கள். அதை கூட அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சி முடிந்து ஒரு 3 மாதம் இடைவெளி, இரண்டாம் நிலை முடிந்து 3 மாதம் இடைவெளி. அவர்கள் ஆசிரியர்களாக வருவதற்கு ஒரு 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகள் ஆகும். அப்படி பயிற்சி எடுத்தவர்கள் அவர்கள். அப்படி ஒரு காலத்தில் இருக்கும் பொழுது அது இந்த தற்சோதனை என்பது முழுமையாக நமது செயல் மாற்றம் அடையக்கூடிய அளவுக்கு வந்தது என்பதை அனுபவமாக கூறினார்கள். இப்பொழுது அவசர அவசரமாக இந்த பயிற்சிகளை மேலோட்டமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்படி இருப்பதனால்தான் அது செயல் மாற்றமே இல்லாத ஒரு பயிற்சியாக மாறிவிட்டது என்பதையும் நாம் இப்பொழுது உணர முடிகிறது. சரி, இப்போ எண்ணம் என்பது எது? மனம்தான் எண்ணமா?
இல்லை எண்ணம் என்பதுதான் மனமா? இப்போ மனம் என்பதே ஒரு மறைபொருள். அப்போ மனம் என்பதே மறைபொருள் என்று சொல்லும் பொழுது எண்ணம் என்பதும் மறைபொருளாகத்தான் இருக்கிறது. அப்போ இதில் மனம் என்பது என்ன, எண்ணம் என்பது என்ன, இரண்டுக்கும் என்ன ஒரு இணைப்பு என்ற ஒரு தெளிவையும் அவர்கள் கொடுத்தார்கள். இதை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பழக்கம் விளக்கம் என்பதற்கு ஒரு விளக்கத்தை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு நாய்களின் கதையை அவர்கள் கூறினார்கள். அந்த கதை பல்வேறு விளக்கங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய கதையாக இருந்தது. இது நானே இந்த கதையை இப்பொழுதுதான் கேள்விப்படுகிறேன், புதிதாக கேட்டது போல இருந்தது. இப்போ அவர்கள் கூறியதில் பல்வேறு வகையாக அதை சிந்திக்க தோன்றுகிறது. இப்போ ஒரு நாய் அது இரை தேட செல்லவில்லை 2-3 நாட்களாக. அது எதற்காக அப்படி இருந்தது என்று தெரியவில்லை. சோம்பேறித்தனமாக கூட இருந்திருக்கலாம், இல்லை அவர்கள் போய் இரை தேடி கொண்டு வந்து நமக்கு கொடுக்கட்டும் என்று இருந்திருக்கலாம், இல்லை உடல்நிலை சரியில்லாததனால் இருந்திருக்கலாம், எத்தனையோ காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் மற்ற நாய்கள் ஏன் வரவில்லை என்று, சரி இதற்கு உடல்நிலை சரியில்லை போல என்று இவர்களாக எண்ணிக்கொண்டு அவர்கள் அந்த உணவை கொண்டு வந்து கொடுப்பதாக அவர்கள் சொன்னார்கள். இதை அது அந்த நாய் பயன்படுத்தி கொண்டு மீண்டும் அப்படியே இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அது சுகத்தை தேடுகிறது. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு அவனுக்கு தேவையானதையெல்லாம் மற்றவர்கள் செய்கிறார்களோ அந்த சுகத்தில் அவன் அனுபவம் கண்டு கொண்டால் அது ஒரு பழக்கமாகி அந்த சுகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று விடுகிறான் என்பதும் இந்த இடத்தில் ஒரு புரிதலாக இருக்கிறது. இது எங்கு இந்த இடத்தை சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் குழந்தைகளின் தேவைகளை முழுக்க முழுக்க நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று அவர்களை சுகமாக வளர்க்கிறோம் என்று வளர்க்கிறோம் பாருங்கள். அப்பொழுது அப்படி சுகமாகவே வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து விடுகிறது என்ற ஒரு தத்துவமும் இதில் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அது என்ன செய்கிறது? அடுத்த நாளும் வரவில்லை. அப்போ அது என்ன சொல்கிறது? ஏன் வரவில்லை என்று கேட்கும் பொழுது அந்த நாய் என்ன சொல்லுவதாக சொன்னார்கள்? நான் ஞானம் அடைந்து விட்டேன், நான் மௌன நிலையில் இருக்கிறேன், இப்படி என்று ஒரு நிலையை சொல்லுகிறது. அப்போ அது என்ன பண்ணுதுன்னா, உங்களை விட நான் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் என்று அது சொல்லுவதாக அந்த கதை சொல்லுகிறது. இவர்கள் இந்த மற்ற நாய்களும் நம்பிவிட்டது. அப்போ என்ன பண்ணுது?
இவைகளெல்லாம் இறை தேடி கொண்டு வந்து கொடுக்க அது அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், அதாவது உண்மையிலேயே ஒரு ஞானம் என்ற நிலையை அடைந்த ஞானிகள் அவர்கள் அந்த இறை உணர்வு நிலையிலேயே இருப்பார்கள். அவர்கள் தனது உடலின் தேவைக்கு கூட பொருளீட்டக்கூடிய ஒரு சிந்தனை இல்லாமல் இறை சிந்தனையிலேயே இருப்பதால் அவர்களது உடலின் தேவையை சமுதாயம் நிறைவேற்ற வேண்டும் என்று சமுதாயத்தில் இருப்பவர்களெல்லாம் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றினார்கள் என்பது அனுபவம். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாம் இப்படி ஞானமடைந்தது போல் இருந்தால் இந்த சமுதாயம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்று இதில் சுகம் தேடுகிறவர்கள் அதிகமாக இப்பொழுது ஆகிவிட்டார்கள் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. இப்பொழுதெல்லாம் அப்படி சுகம் தேடுகிற ஞானிகர்கள் தான் அதிகம். நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று சொல்பவர்கள் அத்துணை பேரும் மற்றவர்களுடைய உழைப்பை சுரண்டி சுகமாக சோம்பேறியாக அவர்கள் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பேராசை பிடித்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, இது உண்மையாக நிகழும் பொழுது அந்த ஒரு நிலை எப்படி இருக்கும் என்பது அவர்களுடைய அந்த வாழும் முறையை கொண்டு நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஞானமடைந்த பிறகு அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலக இயலில் எப்படி இருக்கிறது என்பதை சற்று அவ்வாறு சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இவர்கள் அடையவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரியக்கூடிய நிலையில்தான் இப்படி இருக்கிறது. பொருள் மீது பற்றே இல்லாமல் ஆகிவிடும். எந்த நிலையிலும் தனது தேவையை மட்டும் மற்றவர்கள் கொண்டு வந்து தனக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு அந்த பொருள் பற்று மட்டும் குறையவில்லை. அப்போ இதை புரிந்து கொள்ளக்கூட முடியாத சமுதாயமாக இன்று நிறைய பேர் அவர்களுடைய சீடர்களாக சென்று மயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தையும் பார்க்கிறோம். இது மிக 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 வேதனைக்குரிய ஒரு ஞானமாக நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த சமுதாயத்தை நினைத்து பரிதாபப்பட வேண்டிய ஒரு நிலையாகவும் இருக்கிறது. சரி, அதற்கு அடுத்து இதே போல எங்களுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று மற்ற நாய்கள் கேட்கிறது. அப்போ அவர்களுக்கும் நீங்கள் பௌர்ணமி நாளில் இப்படி இருங்கன்னு சொன்னோடனே இந்த மற்ற நாய்களெல்லாம் அந்த பௌர்ணமி நிலவு வந்தபோது குலைக்கக்கூடிய அந்த நாய்கள் இவைகள் அமைதியாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதை இவர் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர் சொன்னதை நம்பி இவைகள் சரியாக அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இது இந்த இடத்தை பார்க்கும் பொழுது குருவை விட சீடர்கள் அந்த அவர் சொன்ன தத்துவத்தின்படி சரியாக வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள் என்பதை இங்கு காட்டுகிறது. அப்படி அவர்கள் அமைதியாக இருக்கும் பொழுது இந்த நாய் என்ன செய்ததாம், அது மற்றவர்களெல்லாம் ஓடிவிட்டார்கள் என்று இது குரைக்க ஆரம்பித்தது. அப்பொழுது அதனுடைய வேஷம் கலைந்து விட்டது என்று அந்த கதையை முடித்தார்கள். அப்ப இது என்ன என்று சொன்னால், அந்த விழிப்பு நிலை தவறும் பொழுது அந்த பழக்கம் இயல்பாக வந்து விடுகிறது என்பதை இது காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஆனால் மற்ற நாய்களெல்லாம் எங்கோ ஓடிவிட்டது என்று நினைத்து இது குரைக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவைகளெல்லாம் சீடர்களெல்லாம் இருக்கும் பொழுது இவர்கள் அந்த ஞானமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டதாகவும், அவர்கள் இல்லாத சமயத்தில் இவர்கள் இயல்பான பழக்கத்தின்படி வாழ்வதையும் இங்கு சுட்டிக்காட்டுவது போல் இருக்கிறது. இந்த கதை பலதரப்பட்ட உண்மைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கதையாக இதை நான் பார்க்கிறேன். இதை ஆய்வு செய்தால் இதில் நிறைய கருத்துகள் அதிலிருந்து வெளிப்படுவதாக இருக்கிறது. சரி, இது பழக்கத்துக்கும் விளக்கத்துக்குமான அந்த சொன்ன கதை இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துக்கு மிகவும் பொருந்தக்கூடிய கதையாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் இப்பொழுது மனம், எண்ணம். இப்போ மனம் என்பது எண்ணம் என்பது இது ரெண்டும் என்ன என்று சொன்னால், எண்ணம் என்பது மனம் அந்த அனுபவங்களோடு இணைந்த ஒரு வெளிப்பாடு தான் எண்ணம். மனம் தனியாக இருந்தால் மனம், அது புலன் வழியாக செல்லும்போது அது அனுபோகம் என்று சொல்லுகிறோம். அது அந்த அனுபோகம் என்பது பதிவின் அடிப்படையில் அது வெளிப்படும் போது அனுபவம் என்று சொல்லுகிறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? இப்போது புலன் வழி செல்லும்போது அது அனுபோகம், எண்ணம் என்று சொல்லும்போது அது அனுபவம். அப்போ அந்த பொருளோடு தொடர்பு கொள்ளக்கூடியதை அனுபோகம் என்றும், தொடர்பு கொண்டதை நினைத்து பார்க்கும் பொழுது அது எண்ணம் என்றும் தோன்றுகிறது. ஆக அந்த அனுபவங்கள் மட்டும்தான் எண்ணமாக வருகிறது என்பதை இங்கு நன்றாக கூறினார்கள். அதை விட இந்த குரங்கு கதையை சொல்லும் பொழுது அவைகளெல்லாம் இந்த கெட்டதை பார்க்காதே, கெட்டதை பேசாதே, கெட்டதை அதாவது கேட்டல், பார்த்தல், இன்னொன்று அதாவது கெட்டதை பார்க்காதே, கெட்டதை பேசாதே, கெட்டதை கேட்காதே, இது மூன்றையும் குரங்கை வைத்து ஏன் சொன்னார்கள் என்று அவர்கள் சொல்லும் பொழுது, விலங்கினங்கள் எல்லாம் அதில் சரியாக இருக்கிறது, அதற்காகத்தான் குரங்கை வைத்து குரங்கு பொம்மையை வைத்தார்களோ என்று அவர்கள் கூறிய விதம் சிந்திக்க தூண்டியது. சரி, இப்போ நல்ல எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள், இதில் இதை தெளிவுபடுத்துவதற்காக இப்போ எண்ணம் என்பது அனுபவத்திலிருந்து வருகிறது என்பது நம்ம தலைப்புக்குரிய பதில் வந்துவிட்டது. இருந்தாலும் இந்த நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் என்று சொல்லும் பொழுது இந்த நல்ல எண்ணம் எங்கிருந்து வருகிறது, கெட்ட எண்ணம் எங்கிருந்து வருகிறது, அதுவும் உள்ளே இருந்து தானே வருகிறது. சிலர் கேட்பார்கள், நமக்கு உள்ளாக அறிவாகிய தெய்வம் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள், அங்கிருந்து தானே கெட்ட எண்ணம் வருகிறது, அப்போ தெய்வம் தான் எனக்கு இந்த எண்ணத்தை கொடுத்தது என்றெல்லாம் சில பேர் சொல்லுகிறார்கள். இப்போ இந்த இடத்தை தெளிவாக புரிய வைத்தார்கள். இதை புரிய வைப்பதற்கு அந்த செயல்பதிவு வினைப்பதிவு என்பதனுடைய விளக்கத்தை அற்புதமாக புரிந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த செயல்பதிவு வினைப்பதிவு என்ற அந்த தத்துவம் நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் பிரத்யேகமாக அது விளக்கப்படக்கூடிய தத்துவமாக இருக்கிறது. இந்த கர்மவினை தத்துவத்தில் இந்த பாவம் புண்ணியம் என்பதற்குரிய அவை எவ்வாறு பதிகிறது, எவ்வாறு செயல்படுகிறது, எவ்வாறு விளைவாக வருகிறது என்பதை தெளிவாக நமது தமிழ் ஆனந்த யோகம் கூறிக்கொண்டிருக்கிறது. அதில் செயல்பதிவு என்பது அது எப்பொழுதும் எண்ணமாக வரக்கூடிய பதிவு, வினைப்பதிவு என்பது எண்ணமாகவும் வரும் விளைவாகவும் வரும் என்பதை இங்கு நன்கு உணர்த்தினார்கள். அதே போல புண்ணியத்திற்கு விளைவை எதிர்பார்க்கக்கூடாது என்பதையும் அழகாக விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். இது இன்று இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில், அதுவும் குறிப்பாக vethathiri ஞானத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 99% இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு தத்துவம். அப்படி ஒரு தத்துவத்தை இங்கு நன்றாக விளக்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை, maharishi யினுடைய பாடலை அவர்கள் சொல்லும் பொழுது அந்த பாடலின் கடைசி வரியை பாருங்கள். எண்ணத்துக்கு அப்பால் எதுவும் இல்லை என்ற ஒரு வார்த்தை வந்தது. அந்த வரிகள் முழுவதும் அற்புதமான வரிகள், அந்த பாடல் வரிகள் முழுவதும். அதில் இந்த ஒரு வரியை எடுத்து பாருங்கள், எண்ணத்துக்கு அப்பால் எதுவும் இல்லை என்று. அப்போ எண்ணத்துக்கு அப்பால் எதுவும் இல்லை என்று சொன்னால், அப்போ எண்ணம் என்பதை கழித்து விட்டால், எண்ணம் என்பது எது? மனதில்தான் அந்த எண்ணம் என்பது தோன்றுகிறது.
அப்ப எண்ணத்தை கழித்து விட்டால், எண்ணத்துக்கு அப்பால் என்று பார்த்தால் எதுவும் இல்லை என்று சொன்னால் என்ன இருக்கிறது என்று சொன்னால், அங்கு மனம் தனியாக இருக்கிறது, எந்த அனுபவமும் அங்கு இல்லை, எந்த அனுபவமும் இல்லை. எந்த அனுபவமும் இல்லாமல் தனித்த மனமாக இருக்கும் பொழுது அந்த மனம் எதனோடு இணைகிறது என்று சொன்னால் அந்த இறை அனுபவத்தோடு இணைகிறது, இறை தன்மையோடு இணைகிறது, இறைநிலையோடே இணைகிறது. அப்ப அந்த இடத்தில் எண்ணத்துக்கு அப்பால் சென்றால் இறை உணர்வும் இறை நிலை அடைதலும் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. அதனால் எண்ணத்துக்கு அப்பால் எதுவும் இல்லை என்று, எதுவும் இல்லை என்று சொன்னால் ஒன்றும் இல்லை. இப்பொழுது நாம் சுத்தவெளி என்று சொல்கிறோமே இறைநிலை, அதை ஒன்றுமில்லை என்று சொல்கிறோம். ஒன்றுமில்லை. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், எங்கு ஒன்றுமில்லை என்று சொல்கிறோமோ அங்கிருந்து தான் அனைத்தும் வெளிப்பட்டது. இந்த உண்மையை பார்க்கும் பொழுது எல்லாம் அதற்குள்ளாகத்தான் அடக்கம். அப்ப இப்பொழுது அது ஒன்றுமில்லை, அது இயக்கமாக வெளிப்பட்டு விட்டு அது ஒன்றுமில்லாதது போல் இருக்கிறது. ஆனால் இந்த இயக்கம் அனைத்தும் நிற்கும் பொழுது அவை அனைத்தும் அதற்குள்ளாகத்தான் அடங்குகிறது. இவை வந்தது முழுவதும் அதற்குள்ளாக இருந்துதான் வந்தது என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, எண்ணத்துக்கப்பால் ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது, இந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை பெற்றால் அதுவே ஞானம் என்பதாக இது தெரிகிறது. அப்ப இந்த ஞானம் என்பது எண்ணங்களிலிருந்து விடுதலை பெறுவது. அப்ப முதல்ல நேரடியாக புலனோடு தொடர்பு கொள்வதிலிருந்து விடுதலை பெறுகிறோம், அந்த அனுபவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறோம். அப்பொழுது தனித்த மனமாக நிற்கிறோமே, அதுதான் ஞானம். இறைநிலையோடு கலந்து விட்டால் அது இறைநிலை. இந்த அனுபவங்களிலிருந்து விலகி நின்று தனித்த மனமாக இருக்கும் பொழுது அதுதான் ஞானம். அப்படி ஞானம் என்பதை அடைந்தவர்கள் தனித்த மனமாக ஒரு இருப்பாக இருக்கிறோம் என்ற உணர்வு மட்டும்தான் இருக்கும். அவர்கள் வாழ்க்கை வசதிகளை தேட மாட்டார்கள். எந்த உடல் சார்ந்த, பொருள் சார்ந்த, உறவு சார்ந்த எதையும் தேட மாட்டார்கள். அப்படி இருந்தால்தான் ஞானம். இப்பொழுதெல்லாம் நான் ஞானம் அடைந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு அவர்கள் சொகுசு வாழ்க்கையை தேடிக்கொண்டிருப்பவர்களை பல பேரை பார்க்கிறோம். அத்துணையும் விடுவதற்கு மனமில்லை. ஆனால் ஞானம் அடைந்து விட்டோம், அது உண்மையிலேயே அது ஞானமாக இல்லவே இல்லை. இவர்களாக ஞானம் என்று பெயரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி கொடுப்பதெல்லாம் உண்மையான ஞானமடைந்த ஞானிகளை கேவலப்படுத்துவதாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் இந்த நிலையில் இந்த அளவுக்கு மாறியிருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு மனமில்லை. ஏன் என்று சொன்னால், இவர்களுக்கு இப்படி ஒரு நிலையை காண்பித்து கூட்டத்தை கூட்ட வேண்டும். எங்கெல்லாம் கூட்டம் கூட்ட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அங்கு அதனுடைய அடித்தளத்தில் என்ன நோக்கம் இருக்கும் என்று சொன்னால், கூட்டம் கூடினால்தான் அங்கு நன்கொடைகள் வரும். அங்கு பெரிய ஒரு கட்டடம் கட்டுவது, ஆசிரமம் கட்டுவது, இப்படிப்பட்ட ஒரு அடிப்படை ஒரு பேராசையை வைத்துக்கொண்டுதான் கூட்டம் கூட்ட வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். அருட்தந்தை vethathiri maharishi ஒரு காலத்தில் சொல்வார்கள், I want quality not quantity என்று சொல்வார்கள். எனக்கு அந்த நம்பர் தேவையில்லை என்று சொல்வார்கள். எதற்கு அந்த நம்பர் எதுக்கு உதவும்? டொனேஷன் வாங்கி கட்டடம் கட்டத்தான் உதவும். அப்போ அதில் மாற்றமில்லாத கூட்டத்தை கூட்டி என்ன செய்ய? அப்போ அங்கே என்ன ஆகிறது என்று சொன்னால், இது ஏதோ ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த மாதிரி ஞானம் அடைந்த மாதிரியான ஒரு நிலையை காட்டுகிறார்கள். ஆக இங்கு எண்ணத்துக்கு அப்பால் எதுவும் இல்லை என்று இந்த வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது, எண்ணங்கள் அற்ற அனுபவங்கள் அற்ற அனுபவத்திலிருந்தே விலக வேண்டும் என்று சொன்னால் புலன்வழியில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நிலை இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நிலைதான் ஞானமே தவிர, இப்படிதான் இருக்க வேண்டும், இப்படிதான் உடை அணிய வேண்டும், இப்படிதான் நான் சாப்பிட வேண்டும், இப்படிதான் நான் பயணிக்க வேண்டும், இப்படியெல்லாம் வைத்து கொண்டு இருந்தால் அது ஞானம் என்பதே கிடையாது என்ற ஒரு புரிதல் இன்று இந்த சமுதாயத்துக்கு வர வேண்டும். அதே போல் இந்த எண்ணங்களின் வகைகளை maharishi அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், 6 வகை என்று. அதை நாம் 3 பிரிவாக பிரித்திருக்கிறோம். ஒன்று தேவை தெய்வீகம். இது நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் அதில் வரும். செயல்பதிவின் மூலமாக தான் வரும், வினைப்பதிவிலிருந்து அந்த எண்ணங்கள் வருவதில்லை என்றும், பழக்கம் கருவமைப்பு இது ரெண்டும் அந்த பதிவுகளிலிருந்து வருகிறது நேரடியாக வருகிறது என்றும், சூழ்நிலை பிறர்மன தூண்டுதல்ங்கிறது நமது அந்த பதிவுகளை தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்றும், இந்த இடத்தில் நாம் விழிப்பாக இருந்து அந்த சூழ்நிலையிலிருந்தும் பிறர் மன தூண்டுதலிருந்தும் விலகிக் கொள்வது என்ற ஒரு நிலை வேண்டும். இந்த பழக்கம் கருவமைப்பு என்பதற்கு நாம் மேல்பதிவு செய்து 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 அதை எழவிடாமல் காக்க வேண்டும் என்றும் புரிந்து கொள்வோம். அந்த அடிப்படையிலே எண்ணம் எங்கிருந்து எழுகிறது என்ற ஒரு தலைப்பை வைத்துக்கொண்டு எண்ணத்தை பற்றிய ஒரு மிகச்சிறந்த ஆய்வை செய்த அம்மா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.